AmitShah வின் ஹிட் லிஸ்ட் அடுத்தது யார்? கோவையில் அமித்ஷா பேசிய வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கும் திமுக அமைச்சர்கள். மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை குறிவைத்து மீண்டும் களத்தில் இறங்கியது அமலாக்கத்துறை. கேரளா மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அமலாக்கத்துறையின் 20 அதிகாரிகள் சென்னை, கரூர், விழுப்புரம் உள்ளிட்ட இடங்களில் சோதனையில் ஈடுபட தொடங்கினர். இவர்களுக்கு பாதுகாப்பாக CRPF போலீசார் உடன் வந்திருக்கிறார்கள். கரூரில் 80 அடி ரோட்டில் அரசு ஒப்பந்ததாரர் சங்கர், கொங்கு மெஸ் மணி, சக்தி மெஸ் கார்த்தி வீடு அலுவலகம், செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான நண்பர்கள் தொடர்பான இடங்களில் சோதனை நடத்தியிருக்கிறது அமலாக்கத்துறை. 2023, 2024 SenthilBalaji தொடர்பான சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஐடியும் அமலாக்கத்துறையும் சோதனை நடத்திய இடங்களில் மீண்டும் இப்போது சோதனை நடைபெறுகிறது. இது மட்டுமல்ல, சென்னை, விழுப்புரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மது சப்ளை செய்யும் தனியார் ஆலைகள் தொடர்பான இடங்களிலும் சோதனைகள் நடந்துள்ளன. அது ஒரு பக்கம் என்றால், சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தின் 4வது, 5வது மாடியில் டாஸ்மாக் மேலாண் இயக்குநர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் கடைகளுக்கு மதுபானங்கள் கொள்முதல் செய்வது, விற்பனை செய்வது மற்றும் விற்பனை விவரங்கள், கொள்முதல் விவரங்கள் அடங்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் குடோன்களையும் சோதனை செய்தனர் அமலாக்கத்துறையினர். மேலும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மது சப்ளை செய்யும் சில தனியார் மது ஆலைகளின் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தார்கள். திமுக MP ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான இடத்திலும் அதிரடி காட்டியது அமலாக்கத்துறை. 2024 செப்டம்பரில் SenthilBalaji ஜாமீன் பெற்று சிறையிலிருந்து வெளியே வந்ததும் மீண்டும் அவருக்கு டாஸ்மாக், மின்சாரம் என இரு முக்கிய துறைகளும் கொடுக்கப்பட்டன. SenthilBalaji சிறையில் இருந்தபோது கூட அவர் போட்டு வைத்த ரூட்டில்தான் மின்சாரம், டாஸ்மாக் துறைகள் செயல்பட்டன என கோட்டை வட்டாரத்தில் அப்போதே கூறினர். அவர் சிறையிலிருந்து வந்ததும் மீண்டும் இந்த இரு பெரும் துறைகளையும் அவரிடமே ஒப்படைத்தார் முதல்வர். ஏற்கனவே மணல் குவாரிகள் விவகாரத்தில் பல லட்சம் லோடு மணல் விற்பனை கணக்கில் வராமலேயே நடந்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. அப்போதே இதே அடிப்படையில் மது விவகாரத்திற்குள்ளும் அமலாக்கத்துறை நுழையும் என திமுகவுக்கு உள்ளேயே பேச்சுக்கள் எழுந்தது. கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி கோவையில் பாஜக கட்சி அலுவலகம் திறப்பு விழாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும்போது அவரது பேச்சிலேயே அமலாக்கத்துறை ஆபரேஷனுக்கான அறிகுறிகள் தென்பட்டன.
திமுக அரசின் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தமிழ்நாட்டில் சட்டவிரோத மதுபானம் குறித்து புகார்கள் வரும்போது அதை தயாரிப்பதில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அதை எதிர்த்து போராடும் மாணவர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்று சட்டவிரோத மது வணிகம் தமிழ்நாட்டில் நடப்பதாக தன்னுடைய பேச்சிலேயே உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டார். திமுகவில் ஒருவர் வேலைக்காக பணம் பெற்ற வழக்கில் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார். மற்றொருவர் பண மோசடி மற்றும் சட்டவிரோத செம்மண் சுரங்க முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார். மூன்றாவது ஒருவர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தல் வழக்கில் சிக்கியிருக்கிறார். நான்காவது ஒருவர் நிலக்கரி ஊழலில் தொடர்புடையவர். ஐந்தாவது தலைவர் 6000 கோடி CRIDP திட்டத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் என்றெல்லாம் திமுக அமைச்சர்களின் பெயரை குறிப்பிடாமல் ஹிட்லிஸ்ட் போலவே மேடையில் வெளியிட்டார் அமித்ஷா என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.